அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள் வந்து பார்க்க போகிறோம். எப்போ எப்போ நான் வந்து நம்ம சோர்வாக இருக்கிறோமோ இல்லை வந்து நம்மளோட சக்தி வந்து குறைவாக இருக்குதோ அப்போ அந்த டைமில் வந்து இந்த mudra வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அது என்ன நடக்குது, ஏன் நமக்கு கம்மியாகுது எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, சயின்டிஃபிக்காக அப்படி பார்த்தோம்னா நம்மளோட உடம்புக்கு வந்து ஆக்சிஜன் வந்து சரியாக உள்ளே போகாமனாலையும் அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால, நிறைய ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறது, நிறைய வேலை செய்கிறது, அப்புறம் இந்த மாதிரி சம்மர் டைமில் வந்து வெளியில் போகிறது, இந்த வெயில்னால வந்து நிறைய வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேர்வையெல்லாம் நம்ம வந்து வெளியில் நம்ம உடம்புலேருந்து வெளியில் போக போக வந்து நமக்கு வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் வந்துடும். ஸோ இதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டவுனாக இருக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில முத்திரைகள் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து எப்படி வேணாலும் உட்காந்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் சுக்காசனால உட்காந்துக்கலாம், அர்த்த padmasana, padmasana, வஜ்ராசனா எதில் வேணாலும் நம்ம வந்து உட்காந்துக்கலாம். நான் வந்து இப்போது பத்மாசனால உட்காந்துக்கிறேன். உட்காந்து பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா நீங்கள் கீழே உட்காந்தாலும் சரி, நாற்காலியில் உட்காந்தாலும் சரி, இல்லை பெட் மேலே உட்காந்தாலும் சரி, எது மாதிரி இருந்தாலும் நீங்கள் உட்காரும் போது உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ முதல் ஆசனம் வந்து பார்க்கலாம். முதல் முத்திரை வந்து பார்க்கலாம். இப்போ விரல்களை வந்து இந்த சுண்டு விரல், இந்த மோதிர விரல், அதுக்கப்புறம் இந்த கெட்ட விரல் மூணுத்தையும் வந்து நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். மற்ற ரெண்டு விரலை நீட்டி வைக்க போகிறோம். அதே மாதிரி நம்ம இடது கையிலையும் வந்து நம்ம பண்ண போகிறோம். இது வந்து பிராண முத்திரை. இது வந்து இன்ஸ்டன்ட் எனர்ஜி உங்களுக்கு வந்து தந்துடும். அப்படியே திருப்பிட்டு வச்சுக்கலாம். கண்களை மூடிக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பிராண முத்திரை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 10 நிமிஷம் செய்யணும். ஒரு டைம் செய்யும் போதே 10 நிமிஷம் செய்யணும். இதே மாதிரி ஒரு மூணு டைம் வந்து கண்டிப்பாக செய்யணும். ஒரு நாளைக்கு 3 டைம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்த முத்திரைக்கு வந்து போகலாம். matsya mudra. மச்சிய முத்ரானா நம்ம சமஸ்கிருதத்தில் வந்து மச்சியன்னு சொல்லுவோம். அதாவது ஃபிஷ் மாதிரி இருக்கிற முத்திரை வந்து நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னா, இப்போ வலது கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க. நம்ம சின்ன வயசுல குழந்தைங்க எல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மீன் இது இப்படி செய்வாங்களா, அதே மாதிரி தான் இப்போ வலது கையை இப்படி வச்சுக்கோங்க. இடது கையில வந்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் வெளியில வச்சிருங்க. இந்த இடது கை சுண்டு விரலை வந்து இந்த வலது கை ஆள்காட்டி விரல் மேலே படுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு கட்டை விரலும் வெளியில வச்சிடலாம். இப்படி வைக்கணும். இது வந்து matsya mudra அல்லது fish mudra. அப்படியே வந்து நீங்கள் கீழே இப்படியே இறக்கி வச்சுக்கலாம். கண்களை மூடிக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுவும் வந்து முத்திரை. இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து 10 நிமிடங்கள் வந்து செய்யணும். 3 வேளைக்கு வந்து செய்யணும். ஒரு நாளைக்கு 30 நிமிஷமாவது நீங்கள் செய்யணும். ஒரே டைமில் நீங்கள் வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி 10 10 நிமிஷம்னாலும் வச்சிருந்தாலும் சரி. இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கான்சன்ட்ரேஷனு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறமேட்டு மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் நல்லா வந்து உங்களுக்கு நம்மளோட உடம்புக்கு வந்து நல்லாவே வந்து உள்ளே வரும். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு வந்து எனர்ஜியும் தந்துடும். இப்போது நம்மளோட ஒவ்வொரு ஆர்கன்ஸும் வந்து நான் நிறைய வேலை கொடுக்க, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து எதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினுக்கும் சரி, இதை வந்து ஒரு நிறைய வேலை கொடுத்துட்டே இருந்தால் ரொம்ப நேரம் ஓடிட்டே இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும், அது வந்து கொஞ்சம் பழுதடைஞ்சிரும். அது மாதிரி தான் வந்து நமக்கு வந்து நம்மளோட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி பண்ணணும். அதனால வந்து நிறைய வேலையும் கொடுத்தோம்னா அதுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிடும். ஆனால் ஒவ்வொரு உறுப்புகளும் நம்ம டயர்டாக்குறதுனா நம்மளோட உடம்பு வந்து மறுபடியும் ரொம்ப வந்து டயர்டாயிடும், ரொம்ப சோர்வாக வந்து ஆயிடும், நம்மளோட சக்தி வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த முத்திரைகள்லாம் வந்து நம்ம செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வேலைகளையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணியும் வந்து நம்ம செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு முத்திரை வந்து நம்ம செஞ்சிடலாம். ஷேப் பண்ண முத்திரை. அது வந்து எப்படி பண்ணுறதுன்னா, கைகள் வந்து கோத்துக்கோங்க. நல்லாவே இப்படி கோத்துட்டு இப்போ ஆள்காட்டி விரல் மட்டும் ரெண்டுமே இப்படி சேர்த்துக்க போகிறோம். மற்ற எல்லா விரல்களுமே வந்து நல்லா இப்படி நல்லா டைட்டாக இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்கணும். உங்களோட உள்ளங்கை வந்து இப்படி வந்து விரிஞ்சிருக்கக்கூடாது. எல்லாமே வந்து முனையிலேருந்து நல்லா வந்து மூடி இருக்கணும். ரெண்டு கட்டை விரலையும் இந்த மாதிரி கிராஸ் பண்ணி வைக்கணும். இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் வந்து நேராக அப்படி வைக்கணும். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. தளர்த்திக்கலாம். இது வந்து ஷேப் பண்ண முத்திரை. இதே மாதிரி தான் இந்த 3 முத்திரைகள், பிராண முத்திரை, fish mudra, அதான் matsya mudra சொன்னோம், அதுக்கப்புறமேட்டு ஷேப் பண்ண முத்திரை. இந்த 3 முத்திரைகளை வந்து நம்ம செஞ்சுட்டே வரலாம். கூடவே வந்து நம்ம டயட்டை வந்து நல்லாவே எடுத்துக்கணும். அதாவது வந்து இப்போ வந்து அந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேர்வைகள் நிறைய வந்து போயிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லிக்விட் ஐட்டமாக வந்து நீங்கள் நிறையவே எடுத்துக்கணும். வெள்ளரிக்காய் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் சாப்பிடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியானது மோர் இந்த மாதிரியே நீங்கள் வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். துளசி வந்து சாப்பிடலாம். ஹேர்ப்ஸை வந்து துளசிலாம் நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை முத்திரைகள், அதுக்கப்புறம் நம்ம கூடவே டயட்டு, இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து எடுத்துகிட்டு இருந்தோம்னா நம்மளோட எனர்ஜி, நம்மளோட சக்தியை வந்து நம்ம பாதுகாத்துட்டு நல்ல வழியில் வந்து நம்ம அதை வந்து உபயோகப்படுத்தலாம். இதெல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.